Instagram சமூக வலைதளம் மூலமா அதிக வருமானம் ஈட்டும் விளையாட்டு பிரபலங்களில் மூன்றாவது நபரா Virat Kohli இருக்கிறாரு. முதல் இரண்டு இடங்கள்ல கால்பந்தாட்ட வீரர்களான ronaldo மற்றும் messi ஆகியோர் இருக்கிறாங்க. இந்த தகவலை ஹாப்பர் ஹெச் கியூ நிறுவனம் வெளியிட்டிருக்கிறாங்க. போட்டோ மற்றும் வீடியோக்களை ஷேர் செய்ய பயன்பட்டுக்கிட்டு வர்றது இந்த சமூக வலைதளமான இன்ஸ்டாகிராம். இது மெட்டா நிறுவனத்தின் வசம் இருக்கிறது. இதுல பிரபலங்கள் தொடங்கி சாமானியர்கள் வரைக்கும் பலரும் பயனாளர்களா இருக்கிறாங்க. இவர்களில் அதிக ஃபாலோயர்ஸ்களை பெற்றவரா இருக்கிறவர் போர்ச்சுகல் நாட்டை சேர்ந்த ronaldo. சுமார் ஐம்பத்தி ஒன்பது கோடியே அறுபத்தி எட்டு லட்சத்து நாற்பத்தி எட்டாயிரத்து எண்ணூத்தி நாற்பத்தி ஆறு பேர் அவரை இந்த தளத்துல பின்தொடர்றாங்க. அடுத்ததா அர்ஜென்டினாவை சேர்ந்த messi. இவரை நாற்பத்தி ஏழு கோடியே தொண்ணூத்தி ரெண்டு லட்சத்து அறுபத்தி எட்டாயிரத்து நானூற்று எண்பத்தி நான்கு பேர் இன்ஸ்டால பின்தொடர்ந்துகிட்டு வர்றாங்க. கோலிய இருபத்தி அஞ்சு கோடியே ஐம்பத்தி ரெண்டு லட்சத்து அறுபத்தி ஒன்பதாயிரத்து ஐநூத்தி இருபத்தி ஆறு பேர் பின்தொடர்றாங்க. பிரபலங்கள் அனைவரும் இன்ஸ்டாகிராம் தளத்துல தாங்கள் பகிர்ற சில பதிவுகளுக்கு ஸ்பான்சர்ஷிப் பெறுவதும் உண்டு. அதன் மூலம் இவங்களுக்கு வருமானமும் கிடைக்கும். அந்த வகையில இன்ஸ்டா மூலமா அதிக வருமானம் ஈட்டும் பிரபலங்கள் குறித்த விவரம் வெளியாகியிருக்கு.